ஒட்டுமொத்த தண்ணீரும் அதாவது ஒட்டு நீங்கள் அப்படியே கற்பனை அனுச்சி பாருங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிற அத்தனை வீடுகளுடைய தண்ணீரும் பூமிக்குள்ளே இறங்கணும் அதே மாதிரி ஏரிகளில் வர தண்ணீரும் பூமிக்குள்ளே இறங்கணும் ஒட்டு மொத்தமாக இறங்கக்குள்ள அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக கீழே கீழோ பள்ளப்பகுதியில் இருக்கிற சீ வாட்டருக்கு நேரம் வரும் வரும்போது ஏற்கனவே உப்பு தண்ணி கலந்த அந்த தண்ணீரும் சேர்ந்து ஆட்டோமேட்டிக்காக கடலுக்கு போயிடும் ஸோ கடது ரொட்டேஷனில் பண்ண பண்ண நமக்கு வந்து தண்ணீர் வந்து கிடைக்க நமக்கு வந்து நல்ல தண்ணியாக கிடைக்கும் இதுதான் அந்த ஸ்கீமு இந்த ஸ்கீமுக்கு வந்து மனு முதலீட்டு வந்து சொல்லியிருக்கிறேன் கடல் நீரை குடிநீர் ஆகிறத இடத்தை மட்டும் தயவுசெய்து கைவிட்டுடுங்கன்ற அது வந்து முதல்ல வந்து பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லிக்கிறேன் தான் இல்லை இல்லை நான் வந்து அவரை வந்து ஒரு மகான்மார்தான் பார்க்குறேன் அவர் வந்து ஒரு பெரிய அவர்கிட்ட எப்போதுதான் நான் வந்து ஒரு மனு கொடுக்குறதா எது கேட்டாலும் அவர் பருப்பாயனை தொட்டு வணங்கி தான் உண்டு நான் வந்து அவரை வந்து எழுத்துக்கிற ஆள் கிடையாது நான் வந்து என்னுடைய ரிக்கொஸ்ட் தான் வைப்பேன் எந்த ஜென்மத்திலையும் அவர் ஒரு காலம் எடுத்துக்க மாட்டேன் என்னுடைய ரிக்கொஸ்ட் மட்டும் அவருக்கு வைப்பேன் தான் இல்ல இப்போ வந்து ஒரு ஏரியா மட்டும் இப்ப புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல அந்த பஸ் ஸ்டாண்ட் மட்டும் ஒரு ஏரியா தான் பண்ணிருக்கிறோம் மீதி எல்லா ஏரியும் இருக்கு எண்பத்தி நாலு ஏரியில ஒரு ஏரி மட்டும் தான் இங்க வந்து எடுத்துருக்காங்க நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பாத்தீங்களா அது ஒரு ஏரி அந்த ஏரி மட்டும் தான் வந்து எடுத்துக்கிறாங்க மீதி இருக்கு எண்பத்தி நாலு இருக்கு மீதி அறுநூத்தி ஒன்பது குளங்கள்ல ஒரு நானூறு குளங்கள் இருக்கு மீதி குளங்கள்லாம் எடுத்துட்டாங்க இருப்பினா யார் யாரெல்லாம் அதை எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வேற இடத்த கேட்டு அதுல மாநில சேவை திட்டத்தை கொண்டு வரலாம் இந்த ஸ்கீமை வந்து பத்திரிக்கையாளர்லாம் கொஞ்சம் ஒரு உன்னிப்பாக எடுத்துக்கணும் ஏன்னா நம்ம வந்து சேகப் திட்டத்தை ஒன்றில் கொண்டு வரலன்னா எதிர்கால மீன் மீன் பிடிப்பாளர்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து சூன்யமாக ஏன்னா அந்த இடத்த வந்து மழை தண்ணி அதாவது தண்ணி கடல் நீரை வந்து உப்பு நீரா மாற்றும் பொழுது சாதாரண ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்காங்க இப்போ நமக்கு ஏழு ரூபா கேன் வந்து விற்கிறாங்க அங்கேருந்து தண்ணீரை எடுத்து பார்க்க மீது உள்ள தண்ணீரை ஈவன் அதாவது தான் விட முடியும் ஒரு செடி கூட விட முடியாது அந்த தண்ணி அந்த அந்த தண்ணி செடிக்கு போட்டால் கூட செடி செத்து போயிடும் சார் அப்பேற்பட்ட நம்ம கிடைக்கிற தண்ணீரை அந்த நம்ம குடிக்க போக மீதி உள்ள தண்ணீரை இந்த நிலமைன்னா கடல் நீர் எவ்வளோ உப்பு கறிக்கும் அந்த உப்பு கறிக்கிறத வந்து எடுத்தோம்னா எவ்வளோ மெமரியன் தேவைப்படும் அந்த மெமரியில் லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னா அப்புறம் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கனாக்கா கிட்டத்தட்ட நூறு அடி நூற்றி ஐம்பது அடி ஆழத்தில் போயிட்டு கடல் கடியில் வந்து நீரோடை வந்து ஓடும் அந்த நீரோடையில் போய் அந்த அழுக்கு தண்ணி கொண்டு விடுவாங்க ஸோ அப்போ அந்த நெல்லை இந்த தண்ணியில் போய் இந்த தண்ணி விடும்போது மிக்சிங் ஆகி போயிடும் ஆனால் இங்கே நம்ம தண்ணி எடுத்தோம்னா அந்த நீருடைய கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் அப்புறம் மிகப்பெரிய செலவு பண்ணி பண்ணுறாங்க இது வந்து சக்சஸ்ஃபுல்லா நம்ம இந்தியாவில் எங்கேயுமே இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் நடந்துக்குது அதுவும் இல்ல அங்கே நிறையா மீனவர்களுடைய கேதி வந்து எதிர்காலத்து ஒரு கேள்விக்குறியாமறிவிட்டோம் நம்ம பாண்டிச்சேரில் வரக்கூடாதுன்னு என்னுடைய எண்ணம் நான் வந்து இந்த நீர் ஆதாரத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவன் ஒரே சதா அதே நாகமாக இருக்கிறவன் இப்போ என்னுடைய வீட்டை எடுத்துக்கோங்க நாங்கள் இது வரைக்கும் எங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற அத்தனை தண்ணியும் மயிலேர் தான் குடிக்கிறோம் மயிலர் தான் சமைக்கிறோம் மயிலர் தான் இந்த வருஷத்துல பெஞ்சு மழை அந்த மழையில மட்டும் வந்து நாற்பது கேன் சேர்த்துக்க முந்நூற்றி நாற்பது வெறும் எவ்வளவு என்னுடைய பத்து கிரோதில் தான் மொத்தம் இருபத்தி மூணு அண்டா வச்சு தண்ணி வந்து பிடிச்சோம் சரி பீதி ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்கா கிணத்துக்கு போயிடும் ஒவ்வொருவரும் என்ன மாதிரி இங்கே மட்டும் பாண்டிச்சேரியில் மட்டும் இங்க இருக்க டவுன்லிங்ல மட்டும் ஐம்பதாயிரம் கிணறுகள் முடக்கப்பட்டு பூமியில போயிருக்கு ஆனால் ஐம்பதாயிரம் கிணறு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பூமி கழுது தான் இருக்கிற வழியே அதில் வீடு தான் கட்டலை ஸோ அப்போ அதை மண்ணெல்லாம் தோண்டி அது உள்ள நீரை விட்டால் கூட அந்த நீருடைய அழுத்தம் போயினே இருக்கும் சும்மா கற்பனை யோசனை முடி பாருங்கள் எல்லார் வீட்லேயும் அந்த மழை தண்ணியை அந்த கிணத்துல விட்டோம்னா அந்த தண்ணி எங்கே போகும் அது அழுத்தம் கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக சீக்கு தான் வரும் அப்போ கடலுக்கு வரக்குள்ளே இங்கே ஏற்கனவே கலந்துக்கிற உப்பு தண்ணியோட சேர்த்து எங்க எடுத்து போய்டும் கடலுக்கு போயிடும் இந்த ரொட்டேஷன் பண்ணின்னு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கிடைக்கிற தண்ணி எல்லாம் உப்பு தண்ணி தான் கிடைக்கும் இங்கே மேல பேசுறக்குள்ள உப்பு தண்ணி கிடைக்குது உப்பு தண்ணி கிடைக்குது அங்கேயும் தண்ணி எடுத்து வர விட மாட்டாங்கன்னு எங்கே போய் தண்ணி எடுத்து வரதுக்கு இங்கேயும் நாற்பது கிலோமீட்டர்ல நம்ம ஊர் நம்ம பாண்டிச்சேரி பாடரில் போய் தண்ணி எடுத்தால் என்ன ஆகும் அங்கேயும் தண்ணி எடுத்தால் அறுநூறு அடி ஆக்ச தண்ணி எடுத்தால் தண்ணி சூப்பராக இருக்கும் அந்த தண்ணிங்க கூட்டம் அந்த இடம் என்ன ஆகும் பெட்ரீட் ஏற்படும் பெட்ரீட் ஏற்பட்டால் என்ன பண்ணுறோம் பே ஆஃப் பெங்கால் நேரடி கோட்டில் இருக்குது பாண்டிச்சேரி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அங்கே தண்ணி அது உள்ளே வந்துடும் இதுக்கு உதாரணம் நம்ம நம்மளுடைய நெய்வலி நெய்வலியில் அறநூறு அடி ஆழத்தில் நமக்கு வந்து த அவங்க வந்து நிலக்கரி வெட்டை எடுக்க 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 அதனுடைய நேர்கோட்டான பே ஆஃப் பெங்கால் வங்காள விரிக்கூட கடல் நேராக உள்ளே போயிடுச்சு டோட்டலாக இருபத்தி மூன்று கிராமங்களும் இன்றைக்கு குப்பு கலந்த தண்ணியாக மாறிப்போச்சு இது இது உதாரணம் ஸோ இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் அந்த மூலையில் தண்ணி எடுக்கலாம் இந்த மூலையில் தண்ணி எடுக்கலான்றது சுத்த வேஸ்ட்டு என்ன பொறுத்த வரைக்கும் அத்தனை பேர் வீட்டிலையும் மயனீர் சேகரிப்போம் இருக்கக்கூடிய அத்தனை ஏரிகளையும் இருக்கக்கூடிய அத்தனை குளங்களையும் தூர்வாரி எல்லா மேனரையும் அதில் சேர்த்து வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தண்ணி வந்து கிடைச்சிடும் நமக்கு தண்ணி கிடைக்காத ஊர் அதாவது வந்து வெளிநாடுகள் அங்கே வந்து வெறும் பாலைவனம் தண்ணி தான் இருக்காது அவங்களுக்கு மட்டும் அந்த கடல் நீரை வந்து எடுத்து குடிநீர் ஆக்குற தன்மை அவங்களுக்கு பொருந்தும் நமக்கு பொருந்தாது நம்ம வந்து வேஸ்ட்டு இது ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் மீண்டும் சொல்லிடுறேன் இப்போ சமீபத்தில் மழை பெய்ஞ்சு பாருங்கள் சென்னையில் சென்னையில் மட்டும் இரண்டு நாள் பெய்த மழை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே எட்டு லட்சம் மக்களுக்கு ஐந்து வேடத்திற்கு குடிக்கிற தண்ணியை கடலை தள்ளிட்டோம் எவ்வளோ ஐந்து வேடத்துக்கு குடிக்கக்கூடிய தண்ணீரை கடலை விட்டுட்டாங்க சரி இது ஒரு குறிப்பாக கொடுத்து நம்ம ஊரில் பெஞ்ச மழையே வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம கடலுக்கு தான் அனுப்புற தவிர யாரும் வந்து சேர்த்து வைக்க மாட்டுறாங்க தயசை இதை சேர்த்து வச்சுட்டா பாண்டிச்சேரி எதிர்காலம் நம்ம எல்லாம் யாருக்காக இருக்கிறோம் நம்முடைய சங்கத்தினர் நம்ம பிள்ளை பள்ளிகள் தான் இருக்கிறோம் நீங்க வந்து அவங்களுக்கு வேற சொத்தை மட்டும் விட்டு போனால் போதுமா அவங்களுக்கு மெயினாக இந்த வாழறதுக்கு முதல்ல இந்த இந்த அடுத்த அஞ்சு நிமிஷத்துல வாழணும்னா காற்று முக்கியம் அதுக்கு அடுத்தது எப்படி தண்ணி தான் முக்கியம் இந்த தண்ணீரும் காற்றும் மட்டும் இருந்தாலே ஒரு ஆள் வந்து பதினேழு நாள் உயிரோடு வாழலாம் ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த தண்ணிக்கு வந்து நேரம் உப்பு தண்ணி குடிக்க நிலமையில கொண்டு போயிட்டு நம்மளை வந்து நிறுத்தக்கூடாது இல்லை இன்றைக்கி அந்த ஞாயிற்றாக கண்டுபிடிச்சிட்டாங்க கடல் நீரை வந்து நம்ம குடிக்கலாம்னா அது வேஸ்ட்டு அது மற்ற கண்ட்ரிக்கு தான் பொருந்தமே தவிர நமக்கு பொருந்தார் ஆகவே இந்த என்னுடைய மாண்பு முதலிட்ட வந்து ரிகொஸ்ட் பண்ணியிருக்கிறேன் நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்து பாண்டிச்சேரியில் கடல் நீரை குடிநீராக்க திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் செயல்படுத்தக்கூடாது மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அதுக்கு வந்து பிபிஆப்பரில் அதை கட்டாயப்படுத்தும் எந்த அதிகாரிகளும் வேலை செய்யலை நானும் பல முறை கொடுத்து பார்க்குறேன் யாரும் வேலை செய்ய மாட்டாங்க எங்கள் தொகுதியிலே ஏகப்பட்ட இடத்துல மைனீர் சேவை திட்டம் கிடையாது நாங்களே இப்போ என்ன பண்ணுறோம் ஒவ்வொரு தண்ணி வரதங்களும் எடுத்துட்டு போயிட்டு காவலில் போய் தள்ள இருக்கு எனக்கே கஷ்டமாக தான் இருக்கு ஸோ அதனால் வந்து மாண்பு முதல்வர்ட்டு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறேன் தயவு செய்து அப்பா உங்கள் பொறுப்பாக தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை தயவு செய்து கைவிட்டு விடுங்கள் பாண்டிச்சேரி மீனவர்களை எதிர்காலத்தில் அவருடைய வாழ்வாதாரத்தை சூரியமாக்கி விடக்கூடாது அப்படின்ற கோரிக்கை விடுத்திருக்கிறேன் எதிர்கால பாண்டிச்சேருடைய சங்கத்தினருக்கும் வாழ வழிவடை நாம் அனைவரும் மழைநீர் சேவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நம்ம மற்ற நம்ம தமிழகத்திலேருந்து வரக்கூடிய நீர் ஆதாரங்களை நம்ம சேர்த்து வச்சு புதுவை மக்களுக்கு தர வேண்டும் என்னை ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் நன்றி வணக்கம்